எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டு நாள் பொண்ணு பார்க்கலன்னா அப்பாவுக்கு வந்து தூக்கமே பிடிக்கலையாம். ஏதாவது பண்ணி கூட, நான் எத்தனை போய் பிரியா கொடுத்துட்டு பார்த்துட்டு வரேன் பார்த்துட்டு வரேன். இப்போ தான் ரெண்டு நாள் ஆச்சு வந்து போயிட்டு பையனோட பிறந்த நாளுக்கு ஆ அப்படின்னு சொன்னார்.
ரெண்டு நாள் ஆச்சு இல்லை, ஆ திரும்பி பார்க்கணும்ல.
சரி ரொம்ப நாள் ஆச்சுங்களா மீன் குழம்பு செஞ்சு, சரி மாப்பிள்ளைக்கும் செஞ்சு கொடுக்கலாம் அப்படி அப்படின்றதுனால மீன் வாங்கிட்டு வந்தேன். மீன் குழம்பு செஞ்சு எடுத்துக்கின்னு தான் இவர் போக போகிறாரு.
நான் என் பொண்ணு வீட்டுக்கு போகிறதுக்கு இது ஒரு சாக்கு மீன்.
ஆ ஆமாம்,
குளம் தனியாக இருக்கிறல்ல அங்கே இத்தனை வருஷமாக கூடவே இருந்துட்டு இப்போ தனியாகணும்னா வேறு என்ன பண்ணுவேன்? ஆனால் நான் போய் பார்த்துட்டு வரேன்.
கல்யாணம் பண்ணி கொடுத்தா தனியாக தான் இருக்கணும், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
தனியாக தான் இருக்கணும். நான் நான் இருக்கிற வரைக்கும் போய் போய் பார்த்துட்டு வருவேன்.
இப்போ வேணான்னு சொல்லலை, நான் சொல்கிறேன் எதுக்காக பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதனால் அவர் போகிறாருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஊறுக்காய், சக்கரவள்ளி கிழங்கு போண்டானா பிரியாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் எல்லாம் செஞ்சு வச்சுருக்கிறேன். சரி மீன் குழம்பு செஞ்சுட்டு எல்லாத்தையும் கொடுத்து அவர்கிட்ட அனுப்பலாம். நான் வந்து போகலை, கொஞ்சம் எனக்கு வந்து முதுகு வலி மூச்சு பிடிச்சிக்கிச்சு. திடீர்னு அவசரமாக இப்படி பிறண்டு எழுந்துக்கும் போது இந்த நடுமுதுகு பிடிச்சிக்கிச்சிங்களா, அதனால் வந்து நான் போகலை, வண்டியில் உட்காந்து போக முடியாது, அப்பா மட்டும் தான் போகிறாரு. மீன் குழம்பு மட்டும் செஞ்சு மீதெல்லாம் கொடுத்து அனுப்பலாம் அப்படின்றனால தான் இப்போ மீன் குழம்பு செய்கிறோம்.
சக்கரவள்ளி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு, ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், பாறை மீன்.
பாறை மீன்
ம் எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். அது என்ன எண்ணெய் நான் போடும்போது மட்டும் காயவே மாட்டேங்குது.
என்ன காயாது, சட்டி இல்லை, அது கொஞ்சம் லேட் ஆகும்.
நான் எண்ணெய் காஞ்சிடுச்சின்னு சொல்லிட்டு போடுவணுங்களா, ஆனால் அன்றைக்கி அப்போ வந்து எண்ணெயே காயாது.
நான் தான் சொல்கிறேன், சட்டி சட்டியில் வந்து காயறதுக்கு என்ன லேட் ஆகும்.
ஆமாம், ஆ சூடு ஏறிடுச்சு.
பார்க்கறதுக்கு காஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் அது காயாது. இப்போ சட்டியே சூடு ஏறல பாரு, நான் பிடிச்சிக்கிறேன் கையிலேயே.
எனக்கு சூடு தெரியுது.
இந்த பாரு கையை எவ்வளோ தூரம் பிடிச்சிக்கிறேன், சூடே இல்லை சட்டி.
சரி, இப்போ அது கடுகு பொரிக்கும் போதே வெந்தயமும் சேர்த்தலாம். மீன் குழம்புனா வெந்தயம் தான் ரொம்ப ஸ்பெஷல், அதனால் வெந்தயமும் சேர்த்துருவோம். பூண்டு வந்து ஒரு பத்து பல் பதினஞ்சு பல் பூண்டு இருக்குது, சின்ன சின்ன பூண்டு நான் வந்து இடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதே மீன் எண்ணெயில் சேர்த்தலாம். மீன் மீனுங்கிற எண்ணெயில் சேர்த்தலாம்.
பேருக்கு மீன் குழம்பு எடுத்து போகிறேன்னு பேர், ஆனால் சாடை போகிறது என் பொண்ணு கிடையாது,
ஆ ஆ மாப்பிள்ளை சாப்பிட்றாருல.
மாப்பிள்ளைக்காக.
ஆ என் பொண்ணுக்கும் நான் சூப்பராக சாம்பார் வச்சு வச்சுக்கிறேனே குத்தனப்பத்துக்கு.
ஓ ரைட் ஓகே.
சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும், பொடியாக நறுக்கிக்கிட்டேன். வெறும் சின்ன வெங்காயம் மட்டும் தான் இந்த மீன் குழம்புக்கு சேர்க்குறேன் நான். நல்லா கிரேவி மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் போடும்போது. சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து தக்காளி வந்து ரொம்ப ரேட்டுங்களா. தக்காளி எவ்வளோன்னு வாங்கிட்டு வந்தீங்க?
எண்பது ரூபா கிலோ.
எண்பது ரூபா தக்காளி கிலோ. அதனால் பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாகுது. இல்லைன்னா நான் இந்த மீன் குழம்புக்கு எப்படியும் ஒரு நாலு தக்காளியாவது போட்டிருப்பேன். இருந்தாலும் ரெண்டே அதிகம்தான். ஆனால் போட்டால் தானே குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து ரெண்டு தக்காளி மட்டும் எடுத்துருக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே தக்காளி கட் பண்ணிக்கலாம்.
ம்.
பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளியும் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி வதங்கணும். அப்படியே தொக்கு மாதிரி நல்லா வதங்கணும். அப்போ தான் மீன் குழம்பு வந்து ரொம்ப திக்காக இருக்கும். மீன் குழம்பு தண்ணி இல்லாமல் அப்படியே தேன் மாதிரி. நான் அடிக்கடி நம்ம வீடியோவில் அதுதான் சொல்வேன், சும்மா ஒரு கரண்டி ஊற்றினா கூட சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் ரொம்ப நேரம் வந்து வெங்காயம் இதுவும் வந்து நான் வதக்குறது. நான் குழம்பு திக்காக வரணுன்றதுக்காக நம்ம மசாலாலாம் வந்து வதக்கி அரைச்சி ஊற்றுவோம், தேங்காய் ஊற்றுவோம். அதெல்லாம் இல்லாமல் குழம்பு நல்லா தேன் மாதிரி திக்காக வரணும்னா இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கணும். கிரேவி மாதிரி தொக்கு மாதிரி வதங்கணும். அதை அப்படியே எடுத்து நம்ம சாதத்திலே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லா வதங்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து கம்மியில் ஸ்டவ் வச்சுட்டு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி எண்ணெயும் மேலே வந்து தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அரை கிலோ மீனுக்கு வந்து நான் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வெறும் மிளகாத்தூள்ன்றதால காரம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துங்க. அப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாலாம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் வந்து வதங்கணும் நல்லா. இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். நான் நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. புளி தண்ணி சேர்த்துடலாம். வடிகட்டினா கூட அடியில் ஏதாவது நிற்குது தானே, இந்த ஓடு திப்பி எல்லாம் நல்லா நல்லா வடிகட்டினேன்.
அந்த திப்பி வரும். ம், ஓடு வரும்.
அப்போது அந்த திப்பியெல்லாம் இருக்குது.
அதை டீ வடிகட்டுறதுக்கு இதில் அதில் வடிகட்டிடணும்.
இப்போ நம்ம தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து கெட்டியாக வரணும். அப்போ நம்ம இன்னும் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். புளியோட பச்சை வாசனைலாம் போகணும் இல்லையா, அதனால் நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணி ஊற்றிட்டு இதுக்கப்புறம் வந்து நீங்கள் உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா குழம்பு வந்து கொதித்து திக்காக வரட்டும். குழம்பு வந்து நல்லா கொதித்து நல்லா திக்காக வந்துருச்சு. நம்ம எவ்வளோ தண்ணி வச்சோம், நல்லா குழம்பு வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு.
ம்.
இப்போ மீன் போட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆகும். நம்ம மீன் வந்து போட்டுக்கலாம்.
பாறை மீன் குழம்பு இதுக்கு பேர்.
ஆமாம், பாறை மீன் குழம்பு சாப்பிட்லன்னா கூட மீன் பேர் தெரிஞ்சு ஆ சாப்பிட்லன்னா கூட
ம், சொன்னீங்கல்ல பாறை மீனுன்னு, அதனால் பாறை மீன் குழம்புன்னு.
அதனாலயா.
ஓ, இப்படி ஆட்டி விடணும்.
நம்மளுடைய டைலாக் தான், கரண்டி போட்டு கலக்கக்கூடாது.
கரண்டி போட்டு கலக்கினா உடஞ்சிருமா மீன்?
ஆமாம். இப்போ அப்படியே மீன் போட்டுல தட்டு போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வெந்தால் போதும்.
ம்.
அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து வேக வைக்கக்கூடாது. இது மண் சட்டின்றதுனால சூட்லேயே வந்து வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேகட்டும், அப்புறமா பார்க்கலாம்.
ஓகே.
பாருங்கள், மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மறுபடியும் இப்படியே கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது மண் சட்டின்றதுனால சூட்டில் ரொம்ப வெந்துருச்சுன்னா மீன் வந்து கரைஞ்சிடும். அப்புறம் மூடி போட்டு மூடி இறக்கி ஓரமாக வச்சிடலாம். அது நல்லா சூடு ஆறட்டும்.
ம்.
ம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து பேக் பண்ணி கொடுத்து அனுப்புகிற வேலை தான். வாங்க என்னென்ன செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிரியாவுக்கு வந்து இந்த மாங்காய் பச்சடி வெல்லம் போட்டு செய்கிறது ரொம்ப பிடிக்குங்களா, அதனால் மாங்காய் பச்சடி. அடுத்து மந்த் ஆமாம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார்.
வெல்லம் போட்டு மாங்காய் பச்சடியா? ஓகே. பிரியாக்கு மட்டும்.
இது பிரியாவுக்கு. இது ரெண்டும். மாப்பிள்ளைக்கு வந்து மீன் குழம்பு.
இது மீன் குழம்பு.
அப்புறம் நம்ம வீட்டில் வந்து மாம்பழம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்ததுங்களா, அதை வச்சு பாருங்கள் மாசா பாட்டிலே ஊற்றிட்டோம்.
ஒரு மாசா
மாசா
மாசா பாட்டிலே ஊற்றியாச்சு மாசாவில்.
ஆமாம், வீட்டிலே ரெடி பண்ணது. இது மாப்பிள்ளைக்கு தான்.
ம். அடுத்தது
நான் எப்போவுமே வந்து இந்த பச்சை பட்டாணி இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்தேன்னா பிரியாவுக்கு கொஞ்சம் கொடுப்பேன். அதை நான் வாங்கிட்டு வந்து உரித்து வச்சேன். அது கொஞ்சம் பிரியாவுக்கு எடுத்துக்கிட்டு,
அது பிரியாக்கு. வேறு என்ன எடுத்துருக்க பிரியாக்கு?
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து நான் கொஞ்சம் எடுத்துக்க பிரியா கொஞ்சம் கொடுத்துருவேன்.
மீன் மேக்கர்
ஆமாம், இது ஒன்று வந்து ஃபுல்லாக நானும் செய்ய மாட்டேன். அதனால் பிரியா கிட்ட நான் கொஞ்சமாக எடுத்துன்னு மீதி பிரியா கொடுத்தோம்.
தாமரையில் வாங்கியிருக்கேன். அந்த விளம்பரம் கூட தெரியுது.
பிரியாவுக்கு எடுத்துமே கொடுத்துடலாம், அதெல்லாம் விளம்பரம்லாம் இல்லை.
ம்.
இது பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக மாங்காய் வந்து கட் பண்ணி போட்டு ஊறுகாய் இது. இந்த மாங்காய் ஊறுகாய் வந்து இஞ்சி பூண்டு வெல்லம் சேர்த்து மாங்காய் சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சி வதக்கிட்டு சூப்பரான ஒரு காரசாரமான மாங்காய் ஊறுகாய் இது.
துருவி
ரெண்டு விதமான மாங்காய் ஊறுகாய். அப்புறம் வந்து பிரியாவுக்கு பிடிக்குன்னு சொல்லிட்டு சக்கரவள்ளி கிழங்கு போண்டா
போண்டா, ஸ்வீட் போண்டா. அடுத்து இன்னொரு பாக்ஸ் பண்ணுது, அது வேறு மாம்பழ கேக்.
கேக்.
மாம்பழத்தில் செஞ்ச கேக்கு.
கேக் இல்லை, பருப்பி.
ம், பர்பி. மாம்பழத்தில் செஞ்ச பர்பி.
மாம்பழம் தேங்காயெல்லாம் சேர்த்து பருப்பி.
ஓ,
இப்போ இதெல்லாம் தான் நம்ம எல்லாத்தையும் பேக்கில் வச்சு அப்பாவை கொடுத்து அனுப்ப போகிறோம்.
தள்ளு ஃபோட்டோ எடுக்கலாம்.
எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சு பையில் போட்டு கொடுத்து அனுப்பணும் இல்லையா? ஓகே, மீன் குழம்பு வந்து இதில் ஊற்றிக்கிட்டா
ம், மீன் குழம்பு அதில் ஊற்றிக்கோ. சாம்பார் சின்ன டிஃபன் இல்லையா எதுவும்?
இந்த இருக்குது இருக்குது எல்லாத்துலேயும் வந்து கவர் போட்டு கட்டி எடுத்துன்னு போகணும்.
ம் ம்.
எனக்கு கொஞ்சம் வச்சுக்கின்னு மாங்காய் பச்சடி வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க, பையன் இவரெல்லாம்.
நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடுவியா?
ம்.
சொல்லவே இல்லை, இல்லைன்னா உனக்கு கொஞ்சம் போட்டுக்கலாமே.
போதும் போதும் போதும்.
அப்போ பிரியாவுக்கு போதும் இது. ஆ நம்ம இல்லை அவ்வளோதான் இருக்குது.
இல்லை, போடு போடு, அவளுக்கு போடு, அவளுக்கு போடு.
ஆளுக்கு ரெண்டு பீஸ் நமக்கு.
ம், சரி.
எல்லா பாக்ஸும் வரும்போது அவங்கள
ம், நாளன்னைக்கு எடுத்துகிட்டு வர சொல்லு.
கழுவி எப்போ வராங்களோ அப்போது எடுத்துன்னு வரணும், இல்லைன்னா அடுத்த முறை கொடுக்கறதுக்கு இல்லை.
ம்.
மாங்காய் சாம்பார், மாங்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய்
போதும், இது மட்டும் கொஞ்சம் வச்சுட்டு மிச்சத்தில் அவ்வளோ கொடுத்துரு.
அவ்வளோதான், எல்லாம் பேக் பண்ணியாச்சு. பையில வச்சு அவர்கிட்ட குத்து அனுப்பணும். நீங்களும் வந்து இதே மாதிரி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நீங்களும் இந்த மாதிரி மீன் குழம்பு இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா செஞ்சு எடுத்து போயிட்டு உங்கள் பொண்ணு வீட்டில் கொடுத்துட்டு வாங்க.
நன்றி. ஏ எல்லாருமே கொடுப்பாங்க, நாம தான் கம்மி. அவங்களெல்லாம் போய் கேட்டுப்பார், ஏதாவது காய்கறி விளைஞ்சா கூட எடுத்துன்னு போய் பொண்ணுங்களுக்கு கொடுப்பாங்க. அதுதான் அம்மாங்க.
ம் சரி, ரைட், ஓகே.
இதோட பாய். நீங்கள் போய் கொடுத்துட்டு வாங்க, சீக்கிரம் இருட்டாயிட போகுது.
ம் ஓகே.